முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதரின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 27ஆம் நாள், வாரம் வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் பூசம், சந்திராஷ்டமம் மூலம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் வியாகதம், திதி திருதியை, கரணம் தைத்துளை. வாரசூலை மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். சமநோக்கு நாள் என்று. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் தெப்ப உற்சவம், ராமநாதபுரம் ஸ்ரீ கோதண்டராமசாமி கோயிலில் திருவிழா தொடக்கம், சங்கரன்கோவில் ஸ்ரீ கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம், திருநெல்வேலி குறுக்குத்துறை சுப்பிரமணியர் வருஷாபிஷேகம், திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமான் கிளிவாகன சேவை, சிதம்பரம் ஸ்ரீ ஆனந்த நடராஜர் சுவாமி வெள்ளி ரிஷப வாகனத்தில் காட்சி. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். தொழிலில் நினைத்த காரியங்களையும் செயல் திட்டங்களையும் செயல்படுவதற்காக கால விரயங்களையும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். பணவரவு நன்றாக இருப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுக்கின்ற முயற்சிகளில் அரசு உதவிகள் தாராளமாக கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சிக்கான தேவைகள் வெற்றிகரமாக செயல்படும். நினைத்த காரியத்தை நினைத்து செய்து கொடுக்கக்கூடிய பக்குவத்தில் இருப்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உறவினர்கள் போல் உதவுவார்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் உங்கள் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். ரிஷபம், என்று நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற்று நண்பர்கள் உதவியாலும் வெற்றிகரமாக செயல்படுவீர்கள். இறுதியில் அது நல்ல ஒரு வருமானத்தையும் லாபத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் பேச்சில் அதிகாரமும் கண்டிப்பும் தெள்ள தெளிவாக தெரியும். அலுவலகத்தில் அது உபயோகமாக இருந்தாலும் குடும்பத்தில் அதை தவிர்த்தால் மட்டுமே குடும்பத்தினர் உங்களுடன் சகஜமாக பழகுவார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் உங்களுடைய பேச்சினால் மாறி நிற்பார்கள். அதனால் பேச்சில் நிதானம் தேவை. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்கள் பிரச்சனையை தருவதால் அவர்களை அனுசரித்து செல்லவும்.
பொருள் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. தொழிலில் லாபங்கள் வருமானங்கள் அதிகரித்தாலும் விரயங்கள் அதிகமாக இருப்பதால் சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள், செலவுகளை குறையுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை பிரச்சனையை கொடுக்கும் என்பதால் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது இந்த நாளை எளிதாக கடந்து செல்ல உதவும். மிதுனம், தொழிலில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். அதற்கு உங்களுடைய நிர்வாகத்திறனும் ஆளுமை திறனும் உறுதுணையாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி மாற்றி மாற்றி பேசுவீர்கள். அது தவறு என்றாலும் இந்த இன்றைய சூழ்நிலைக்கு அது ஓகே தான். ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவது என்பார்களே, அதே மாதிரி நீங்கள் பேசிக்கொண்டிருப்பீர்கள். அது நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவீர்கள். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது நன்றாகத்தான் இருக்கிறது. நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரரின் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். விரும்பிய பயணத்தை, தொழில் பயணத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது நன்மையை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கடகம், இன்று தொழிலில் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்தி அனைவருடைய ஆதரவையும் பெறுவீர்கள். அதிகாரிகள், ஊழியர்கள், சக ஊழியர்கள், பெண் ஊழியர்கள், பெண்கள் என அனைவருடைய ஆதரவையும் பெறுவீர்கள். அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய செயல்பாடுகள் நன்றாக இருக்கும். சில மாற்றங்களை செய்து அதை வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் அலைச்சலை தருவதால் இன்று அதை தவிர்க்கவும். குழந்தைகளுக்காக சில கால விரயங்களையும் பண விரயங்களையும் அலைச்சல்களையும் சந்திக்க நேரிடும். பெண்கள் உடைய செயல்பாடுகள் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு ஒரு வருமானங்கள் நன்றாக இருக்கிறது. பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை. ஆன்மீக வழிபாடு, இறை வழிபாடு போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். குழந்தைகளின் செயல்பாட்டை கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். சிம்மம், கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. இது ரெண்டும் குறைத்தாலே உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஏற்பட போகின்ற பிரச்சனைகள், தடைகள், எதிர்ப்புகள், விமர்சனங்கள் எல்லாம் தவிர்க்கலாம். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் லாபத்தை தருவதால் இன்று தைரியமாக அதை செய்யலாம். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்கள் உங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக இருப்பார்கள். பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெண்களால் லாபம், வருமானம் உண்டு. நல்ல ஒரு தனவரமும் என்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்ப அங்கத்தினர்கள் சில பேர் உங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில மாற்றங்களை செய்து குடும்ப அங்கத்தினரை மகிழ்விப்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கன்னி, இன்று நண்பர்கள் மூலம் உங்கள் தொழிலை வெற்றிகரமாக நடத்தி செல்வீர்கள். அவர்களால் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். சில மாற்றங்களை செய்தாலும் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் வருமானத்தையும் பார்ப்பீர்கள். சித்தப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் சில கவனங்கள் தேவை. பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் ஒத்திவைக்கவும். பெண்களிடம் சில கவனமாகவும் கண்ணியமாகவும் நடப்பது இன்றைக்கு நல்லது. தொழிலில் அரசு விஷயங்கள், அரசு உதவிகள் செயல்பாடுகள் திருப்தி தருவதால் அதை தைரியமாக செய்யலாம். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கும். சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். துலாம், தொழிலில் சில மாற்றங்களை செய்வதால் உங்களுக்கு பணி சுமை அதிகரிக்கலாம். நண்பர்கள் உதவியால் அதை சமாளிப்பீர்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். பெண்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகவும் அனுசரணையாக இருப்பார். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் வெற்றிகள் காண்பீர்கள். இன்றைக்கு சில மாற்றங்களை, முயற்சிகளை நீங்கள் எடுப்பதை தவிர்க்கவும். நண்பர்கள் விமர்சனிக்க வாய்ப்பிருக்கிறது. நண்பர்களுடன் மிகவும் கவனமாக பழகவும். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். இருந்தாலும் அவர் இன்றைக்கு உங்களுடன் கருத்து வேறுபாடுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் அனுசரித்து செல்லவும். விருச்சிகம், அதிகாரிகள் ஆதரவில் தொழிலில் நீங்கள் நினைத்த காரியங்களை எல்லாம் நினைத்தபடி செய்து முடிக்கப் போகிறீர்கள். உங்களுடைய திட்டமிட்ட பயணங்கள் எல்லாம் வெற்றி தரும். பெண்கள் எதிரிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக இருப்பது நல்லது. அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் எதிர்ப்புகளையும் தடைகளையும் தருவது என்பதால் இன்று அதை தவிர்க்கவும். குழந்தைகள் விஷயத்தில் சில மாறுபாடுகள் காணப்படுவதால் அவர்களை கவனமாகவும் கண்காணிப்பாகவும் நடத்துவது நல்லது. அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள். சில அதிகாரிகள் மாறி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள் தங்களுடைய நிலையிலிருந்து மாறி நிற்பார்கள். அதையும் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். சகோதரருடைய வளர்ச்சி செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருக்கும். அதே நேரத்தில் அவருடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருப்பார்கள். இருந்தாலும் அவருடன் வாக்குவாதங்களையும் அவருடைய கருத்து வேறுபாடுகளையும் அனுசரித்து செல்வது நல்லது. தனுசு, இன்று உங்கள் திட்டங்கள் எல்லாம் சில மாற்றங்களால் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் சந்திக்க நேரிடும்.
நண்பர்கள் சில விமர்சனங்களை வைப்பது உங்களுக்கு மன சங்கடத்தை தரும். ஆகவே இன்று மாற்றங்களை தவிர்க்கவும். சிறு சிறு பயணங்களை இன்று மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பெண்கள் உங்கள் விருப்பத்துக்கு நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்டபடி அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். சகோதர செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமும் ஆதரவையும் தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அவருடைய ஆளுமைத்தன்மை உங்களுக்கு ஆதாயமாக இருப்பதால் அதை அனுசரித்து செல்லவும். ஈகோ பிரச்சனைகளை தவிர்க்கவும். மகரம். திட்டமிட்டபடி உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்களை எல்லாம் என்று செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அதற்கு உங்களுடைய நண்பர்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய பேச்சில் ஒரு மாயத்தன்மை இருக்கும். எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு சொல்லுவாங்களா, அவன் மட்டும் சொன்னால் எல்லோரும் கேட்குறான், நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். அதுக்கு காரணம் உங்களுடைய பேச்சில் ஒரு கவர்ச்சி இருக்கிறது. அது கவர்ச்சிகரமாக பேசி எல்லாரையும் கவர்த்தி விடுவீர்கள். பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதுவும் பெண் உறவினர்கள் உங்களுக்கு மிகவும் இன்று ஆதாயமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் அலைச்சல்கள் இருப்பதால் இன்று அதை தவிர்க்கவும். குழந்தைகளுக்கு சுமை கொடுப்பதால் அவர்களுக்கு வழிகாட்டுதல் அவசியம். வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் நடந்து கொள்வார்கள். சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். கும்பம். இன்று தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் எதிரிகளாக வர வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். இருந்தாலும் பழையவற்றை பேசி பேசி மற்றவர்களை போரடிக்க வைக்காதீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு மாற்றங்களுக்கு பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அல்லது உங்கள் முயற்சிகள் மாற்றங்களால் பணவரவு உண்டாகும். குழந்தைகள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களை நீங்கள் எதிர்பார்த்த நினைத்தபடி உள்ள பலன்களை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. மாற்றங்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். அதை தவிர்ப்பது நல்லது. இன்று வாழ்க்கை துணை உங்களுக்கு வாக்குவாதத்தில் ஈடுபட இருப்பதால் அவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. அல்லது மௌனம் பரம ஔஷதம் என்று இன்று மௌனம் விரதம் இருந்து கொள்ளுங்கள். மீனம். இன்று சுயதொழில் உங்களுக்கு லாபத்தை தரும். இன்று வேலை வேலை என்று வேலையை மட்டுமே செய்து கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தின் மீது கவனம் செலுத்த மறந்து விடுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் விரும்பிய பலனை தரும். நண்பர்கள் உங்களுக்கு விரும்பிய முடிவுகளை பெற்றுத்தர உதவுவார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களை திட்டமிட்டபடி வெற்றி பெறும். குழந்தைகளின் செயல்பாடுகள் வெற்றியை தரும். பணவரவு பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். நல்ல பழக்க வழக்கங்கள் என்று உங்களுக்கு மதிப்புகளை கூட்டித்தரும்.
சகோதரரின் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசனம் கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீவிசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.